தினமும் காலையில் எழுந்து இந்த ஒரு பொருளை தொட்டுவிட்டால் போதும் பிறகு அந்த நாளில் நீங்கள் தொட்டதெல்லாம் துளங்கும் நம் கையால் தொட்டதெல்லாம் துளங்க வேண்டும் நாம் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம் கை ராசியானதாக இருக்க வேண்டும் நம்முடைய முகம் ராசியாக இருக்க வேண்டும் நாமும் ராசியான மனிதர்களாக மாற வேண்டும் இதற்கு காலையில் எழுந்தவுடன் இந்த ஒரு வேலையை நாம் செய்ய வேண்டும் இதை செய்தால் அதாவது இந்த ஒரு பொருளை நீங்கள் தொட்டுவிட்டு உங்களுடைய நாளை தொடங்கினால் நீங்கள் அந்த நாளில் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும் நீங்கள் தொட்டதெல்லாம் துறங்கும் காலை எழுந்தவுடன் தொட வேண்டிய பொருள் என்ன என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம் காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு சுத்து பத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறைக்கு வரவும் வழக்கம் போல் குல தெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றுங்கள் எந்த பரிகாரம் செய்வதற்கு முன்பும் தெய்வத்தின் ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம் பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் ஒரு குண்டு மஞ்சள் வைத்துக்கொள்ளவும் தினமும் இந்த குண்டு மஞ்சளை குரு பகவானையும் குல தெய்வத்தையும் நினைத்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து இந்த குண்டு மஞ்சளை சிறிது நேரம் கையில் வைத்து இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் இன்று நல்லது மட்டும் நடக்கும் என்றும் நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எனக்கு வெற்றியை தரும் என்றும் நான் தொட்டதெல்லாம் துறங்கப் போகிறது என்றும் பாசிட்டிவாக எல்லா விஷயங்களையும் ஐந்து நிமிடங்கள் நினையுங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்ததாக நினைத்துக்கொண்டு அந்த விராலி மஞ்சளை உச்சந்தலையில் படும்படி வைத்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு பிறகு அந்த குண்டு மஞ்சளை கிண்ணத்திலேயே வைத்துவிட்டு ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு உங்களுடைய தினசரி வேலையை செய்யத் தொடங்குங்கள் அவ்வளவுதான் காலையில் எழுந்து நீங்கள் அந்த குண்டு மஞ்சளை தொட்டு செய்த பிரார்த்தனை எல்லாம் நல்லபடியாக நிறைவேறும் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கும் நீங்கள் உங்கள் கையால் கடையில் முதல் வியாபாரமாக எதையாவது வாங்கினால் அந்த கடையில் அன்றைய நாள் முழுவதும் ஓஹோ என வியாபாரம் நடக்கும் என்றால் பாருங்கள் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்ற பெயரைப் பெறுவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் போதும் செய்து பாருங்கள் அதன் பலனை நீங்கே உணர்வீர்கள்